ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Astrojothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா 2025 சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா களத்திரக்காரகன், சுகபோகமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், திடீர் பணவரவு, அது மட்டும் இல்லாம எதிர்பாராத விதமான அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவரா இருக்கிறார். இதே காலகட்டத்துல குருவோட வீட்டுல இருந்து சுக்கிரன் உச்ச பலம் 200% பலன் அளிக்கக்கூடிய அவையில பாத்தீங்கன்னா உச்ச பலத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா குரு அப்படிங்கிறவரோட பரிவர்த்தனை யோகத்தையும் ஏற்படுத்துறார். அப்ப இந்த பரிவர்த்தனை யோகம், சுக்கிரன் உச்ச நிலையில் இருந்து பலனளிக்கக்கூடிய விஷயங்கள், இவை அனைத்தும் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க இருக்குது, அது மட்டும் இல்லாம ஸ்தான பலன்கள் எப்படி இருக்குது, பார்வை பலன்கள் எப்படி இருக்குது. குரு பாத்தீங்கன்னா இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி ஆகி பாத்தீங்கன்னா சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய வகையில ரொம்ப சிறப்பான அமைப்பை பெற்றுள்ளார். அப்ப இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன விதமான பொருளாதார முன்னேற்றம் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும், குடும்ப வாழ்க்கை உறவு நிலைகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்களோட பார்க்க இருக்கிறோம். தொடர்ச்சியா வீடியோவை உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கன்னி ராசி காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியான கன்னி ராசிக்கு என்ன விதமான பலன்களை இந்த சுக்கிரன் உச்சமாவதால நடக்கிறது மட்டும் இல்லாம குரு பரிவர்த்தனை, சுப கிரகங்களின் பரிவர்த்தனை அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கையில இரண்டு பேருமே சுபகிரகங்கள் தாங்க. இரண்டு பேருமே பொருளாதார முன்னேற்றத்துக்கு உடையவங்க தான். இரண்டு பேருமே பணம், பொருள், செல்வாக்கை தரக்கூடியவங்க தான். இதுல ஒரு குறிப்பு என்னன்னா, பதவி பட்டம், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு குரு போனாலும் இந்த பக்கம் திடீர் அதிர்ஷ்டம், ஆமா, குடும்பத்தின் மகிழ்ச்சி, ஆரோக்கியம், கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த குரு சுக்கிரனோட சேர்ந்து இருக்கக்கூடிய ராகு வெளிநாடு வெளியூர் அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கன்னிராசிக்கு ஏற்பட்டிருக்கு. அது எப்படி சொல்றோம் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, இப்ப இதுவரையும் உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய கேது, அது மட்டும் இல்லாம ராசிநாதன் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தாலும், இப்ப என்னன்னா ராசிநாதன் 5ஆம் இடத்துல சூரியனோட சேர்ந்திருக்கிறார். ஆனா இரண்டு கூடியவன் தான் சுக்கிரன். தனம், குடும்பம் சம்பந்தப்பட்ட குடும்பத்தின் மகிழ்ச்சியை குறிக்கக்கூடியவர், அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியவர் தான் நம்ம சுக்கிரன். அவர் 7ஆம் இடத்துல போய் அமர்ந்து களத்திரஸ்தானம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அமர்ந்து உங்க ராசியே பார்க்கிறார். இப்ப கூட்டா சேர்ந்து எதுனா தொழில் செய்யலாமா, நல்லா வருமானம் தாராளமா செய்யலாம். வருமானம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தாராளமா கூட்டு தொழில் செய்யலாம். சமுதாயம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடலாம், புகழ் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பும் இருக்குது.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, குலதெய்வ அருள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நல்லா கிடைக்கும். என்னன்னா 9 குடையவர் தான் நம்ம சுக்கிரன், 7 குடையவர் குரு. அப்ப 7 9 தான் பரிவர்த்தனை. சூப்பர், அட்டகாசமான ஒரு அமைப்பு. இது வந்து ஒரு மாளவிகா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுலயும் ஒரு ராஜ யோகமா செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. என்ன காரணமா, தர்ம கர்மாதிபதி யோகமும் சேர்ந்து செயல்படுது. அப்ப பல்வேறு விஷயங்கள் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு. பரிவர்த்தனை யோகம் ஒரு பக்கம் இருக்கு. அப்ப பொருளாதாரத்திலையும் ரிலேஷன்ஷிப் உறவு முறைகளையும் உறவு முறைகள்ல மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாங்க, பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண போறீங்க. காணக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. ஆமாம், பிசினஸ் வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள், பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பணவரவு, எதிர்பார்த்த பணவரவு, நீண்ட நாள் ஆசைகள், நீண்ட நாளா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தது, நீண்ட நாள் வேதனைகள், நீண்ட நாளா ஒரு விஷயத்தை பத்தி அலசி ஆராய்ஞ்சு அதுல என்ன செய்யலாம் என்ன பண்ணலாம் முயற்சி எடுக்கிறதுக்கெல்லாம் பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. அப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இடமாற்றத்தை பத்தி டிரான்ஸ்ஃபரு, அது மட்டும் இல்லாம பதவி உயர்வு சம்பந்தப்பட்டு கேட்டவங்க பேசினவங்க எல்லாம் கவர்மெண்ட் செக்டர்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு செய்யுங்க, ரொம்ப அருமையா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, வேற எதுவும் எங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இருக்காதா, ஒரு நல்ல மாற்றம் நடந்துராதா, எங்க கடன் பிரச்சனை எல்லாம் தீந்துராதா அப்படின்னா சொல்லிட்டு லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா அப்படின்னு சில பேர் கேட்பது உண்டு. இப்ப அவங்களுக்கு உண்டா இல்லையா அப்படின்னா, இப்ப நடந்துகிட்டு இருக்க தசாபுத்தி இந்த கோச்சார நிலை அமைப்புக்கு உறுதியா உண்டு. கன்னிராசி நேயர்களுக்கு ஜாக்பாட் உறுதி. அதாவது லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத பணம், அது மட்டும் இல்லாம உழைப்பு இல்லாமல் வரக்கூடிய பணம், முயற்சி பெருமுயற்சி எடுக்காமல் வரக்கூடிய பணம் அப்படிங்கிற ஒரு விஷயமா கிடைக்கக்கூடிய காலகட்டமா இது. அதிர்ஷ்டம்ங்க, பூர்வ புண்ணிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது செயல்படக்கூடிய காலகட்டம். அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கான வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. அப்ப இந்த விஷயம் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு. சரி, திருமணம் குடும்ப வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கல, திருமணங்கள் கண்டிப்பாக திருமணம் செய்யலாம். ஏன்னா களத்திரக்காரகன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருந்து ராசியே பார்க்கிறாரு, குருவோட சேர்ந்து வேற பார்க்கிறாரு. தாராளமாக திருமணம் யோகம் அப்படிங்கிறது கைகூடுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் ஏற்படுது. குழந்தைகளுக்கான தேவையை நிறைவேற்றுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பா நீங்க செய்வீங்க. அந்த குழந்தைகளோட தேவைகளை, அணிநாள் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஸோ அப்ப பிஸ்னஸ் வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சரி, நிறைய பேர் என்னன்னா அந்த காதல் திருமணங்கள் கைகூடுமான அந்த காலகட்டத்துல காதல் திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. வீட்டுல சொல்லி எல்லாரோட சம்மதத்தோட நிச்சயப்பட்டப்பட்ட திருமணமா நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காதல் திருமணம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்துல ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்குது. சரி, இவை அனைத்தும் நடக்கணும்னா எப்படி அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாமும் நடக்காது. இப்போ உங்க ஒவ்வொருத்தருக்குமான வயது இருக்கு, ஒவ்வொருத்தருக்குமான தசாபுத்தி அமைப்பு இருக்கு. இப்ப நீங்க தொழில ஜெயிக்கணும்னா தொழில் சார்ந்த முயற்சியில தான் ஜெயிக்க முடியும். உங்களுக்கு திருமண பாக்கியம்னா திருமண பாக்கியம் கைகூடும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குழந்தைகளோட முன்னேற்றத்துக்கு நீங்க உதவணும்னா அது சார்ந்த விஷயம் நடக்கும். அதே போல பாத்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா போகணும், ஆமா நீண்ட நாள் ஆசை, வெளியூர், அது வெளியூர் வெளிநாடு போகணும் அப்படின்னு அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அது நடக்கும். இப்படி அவங்கவுங்க வயதிற்கு ஏற்றார் போல அவங்கவுங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளுக்கு ஏற்றார் போல விஷயங்கள் நடக்கும். இவை அனைத்தும் ஒரே ஆளுக்கே நடக்கும் அப்படிங்கிறது இல்லை. 2-3 விஷயங்கள் ஒரு ஆளுக்கு நடக்கலாம். 1 2 2 3 விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? அது தசாபுத்தி ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுக்கு தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது, எது சார்ந்த முயற்சிகள் கைகூடும் அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்துக்க சொல்றது. தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இந்த கோச்சார பலனை எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். இது ஒரு நல்ல காலமுங்க உங்களுக்கு. கன்னிராசினியர்களுக்கு இது ஒரு பொற்காலம்னு தான் சொல்லணும். ஒரு சிறப்பான காலம். குரு வேற நேரடியா கன்னி ராசியே பார்க்கிறார், 5ஆம் பார்வையா ராசியை பார்க்கிறார், 3ஆம் இடத்தை பார்க்கிறார், அடுத்து மறுபடியும் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா உறுதியா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வம், தெய்வீக அனுகிரகங்கள், குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நல்லா இருக்கு. குழந்தைகளால உங்களுக்கு நன்மை நடக்கிறது, குருவால நன்மை நடக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இப்ப உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு வந்துரும். உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல ஆமா அரசு சார்ந்த முயற்சிகள்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டம் தான். அரசாங்க எக்ஸாம் எழுதுறது, அது எழுதுற மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பில் கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து அரசியல்ல இருக்கவங்க கொஞ்சம் ஜெயிக்கலாம். அடுத்து பாருங்க, அரசாங்க துறையில இருக்கிறவங்களுக்கும் சூப்பர். அடுத்து கமிஷன் தொழில்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து ஹஸ்தம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். வீடு, வண்டி, வாகனம், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. தாராளமா செஞ்சுக்கலாம். வீடு, வண்டி, வாகனங்களை மாத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டோட சுகபோகங்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. அடுத்து சித்திரை நட்சத்திரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். சித்திரை அப்படின்னா கொஞ்சம் கோபம் இருக்கும், நம்பி வந்தவங்களை ஏமாற்ற மாட்டீங்க. ஆமா, நான் நம்பணும் எந்த சூழ்நிலையிலையும் நம்பி வந்தவங்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவியை முழுமையா செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. சரி, உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இப்போ நடக்க இருக்கு அப்படின்னா, இந்த காலகட்டத்துல தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றம் இருக்குங்க. தொழிலில் நல்ல வருமானம் வரும். வேலை, தொழில், வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை இந்த காலகட்டத்துல எதிர்பார்க்கலாம். அடுத்து வீடு, வண்டி, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கக்கூடிய அமைப்பும் சூழ்நிலையும் உருவாகும், பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. இப்ப இவை அனைத்திற்கும் நம்ம என்ன விதமான வழிபாடுகளை செஞ்சா நல்லது அப்படின்னு பார்க்க போறோம். இப்ப வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க அம்மன் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வரோம். அடுத்து இன்னொரு விஷயமும் செய்யணும். வியாழக்கிழமைகள்ல குருதட்சணா ஒரு வழிபாடு அப்படிங்கிறதையும் செஞ்சுட்டு வரோம். இது ரெண்டையும் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம், ராஜ யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அனுபவிப்பீங்க. உங்களோட தசாபத்தி அமைப்பு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாலே போதும். இந்த காலகட்டத்துல உங்களோட முயற்சி, முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் அதீத முன்னேற்றத்தை, நீங்க இருக்கிற துறை சார்ந்த முன்னேற்றத்தை ரொம்ப விரைவில் சாதிப்பீங்க. சாதிக்கக்கூடிய நல்ல காலகட்டம் நடக்குது. ஆமா, அதனால உங்களை பொறுத்த வகையில இப்ப 2-3 யோக அமைப்புகள் தொடர்ச்சியா வருது. அதனால கன்னிராசியை பொறுத்த வகையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான். பயன்படுத்திக்கிங்க. தொழில் வியாபாரத்துல ஜெயிக்கிறது அப்படிங்கிறது உறுதியா இருக்கு. நன்றி, வணக்கம்.